வணக்கம் ராசுகுட்டி டாக்டர், எங்க போறீங்க?
போகும்போதே எங்க போறீங்கன்னு கேட்டுட்டீங்க.
போகும்போது எங்க போறேன் கேக்குறேன், விளங்குமாடா? போடா போடா.
சரி, எங்க இருந்து வருவீங்கன்னு சொல்லுங்க.
என்ன பார்த்தா எங்க போற மாதிரி இருக்கு? என்னோட ஆஸ்பத்திரிக்கு தான் போறேன், வழிய விடுங்கப்பா.
Good morning doctor.
Good morning. Nurse அம்மா, நீங்க போய் பேஷண்ட்ஸை ஒன் பை ஒன் வர சொல்லுங்க. என்ன உடம்பு இப்ப எப்படி இருக்குங்க?
இன்னும் கொஞ்சம் கூட தலைவலி சரியாகல.
அப்படியா? சரி, நான் வேற மாத்திரை எழுதி தரேன்.
போன தடவையே 1000 ரூபாய் ஆயிடுச்சு. இந்த வாட்டி குறைவா எழுதி கொடுங்க ஐயா.
நான் போன டைம் ஒரு மாத்திரை தானே கையில கொடுத்தேன், பேனா எழுதுதான் கிறுக்கி பார்த்த சீட்டை எடுத்துட்டு போயிட்டீங்களா?
ஐயோ, என்ன சொல்றீங்க டாக்டரே?
வாங்க, உடம்புக்கு என்ன பண்ணுது?
அல்சர் பிரச்சனை சரியாகவே மாட்டேங்குது.
சரி, நான் எழுதி கொடுக்குற மாத்திரையை வெறும் வயிற்றுல சாப்பிடணும்.
பனியன் கூட போடக்கூடாதா டாக்டர்?
ம்.
வெறும் வயிறை வச்சுட்டு அப்படியே குடிக்கணுமா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னால 2 இட்லிய கூட முழுசா சாப்பிட முடியல சார்.
என்னால கூட 2 இட்லியை முழுசா சாப்பிட முடியாதுங்க, புட்டு புட்டு தான் சாப்பிட முடியும்.
என்ன டாக்டரே இப்படி சொல்லிட்டீங்க?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்து கிடக்காம வர நிறுத்துற அவனை.
ஏங்க, ஏன் நான் ஊசி போட வரும்போதெல்லாம் என்னை தடுத்துக்கிட்டே இருக்கீங்க?
நீங்க தானே டாக்டரே தடுப்பூசின்னு சொன்னீங்க.
எனக்குன்னே வருவீங்க போலயே. இன்னைக்கு எனக்கு நாளே சரியில்லை போல. நெக்ஸ்ட்.
நீங்க ஒரு பல் டாக்டர் தானே சார்?
நான் ஒரு பல் டாக்டர் இல்ல, 32 பல்லுக்கும் டாக்டர். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
நானும் என் நண்பனும் சாப்பிட ஹோட்டலுக்கு போனோம். அங்க நாங்க கேட்டத சர்வர் தப்பா புரிஞ்சுக்கிட்டான்.
அப்படி என்ன கேட்டீங்க? ம்.
4 நாள் இட்லி வைங்கன்னு சொன்னா 4 நாளுக்கு முன்னாடி செஞ்ச இட்லியை வச்சுட்டான்.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
டாக்டர், நீங்க கொடுத்த மருந்த 4 நாள் தான் குடிச்சேன். டோஸ் அதிகமாயிடுச்சு போலயே.
அரை மூடி தானே குடிக்க சொன்னேன், நீங்க எத்தனை மூடி குடிச்சீங்க?
நீங்க அரை மூடின்னு சொன்ன உடனே நான் எங்க வீட்டு அறைய மூடிட்டு மருந்த டம்ளர்ல ஊத்தி குடிச்சிட்டேன்.
ஐயோ, என்ன சொல்றீங்க? என்னைய பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுதுங்க?
ம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
டாக்டர், நீங்க இத சுகர் மாத்திரைன்னு சொன்னீங்களே.
ஆமாங்க, அதுக்கு என்ன இப்போ?
அப்புறம் ஏன் இந்த மாத்திரை கசக்குது?
வர்ற முறை மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
நீங்க உடனடியா மீன், ஆடு, கோழி சாப்பிட்றத நிறுத்தணும்.
அதுங்க சாப்பிடுறத நான் போய் எப்படி தடுக்க முடியும் டாக்டர்?
நீங்களா யாருடா?
இன்னைக்கு வந்த எல்லாருமே என்னைய டென்ஷன் படுத்திட்டாங்களே. இது எல்லாத்துக்கும் காரணம் அவர்தான்.
வணக்கம் ராசுகுட்டி டாக்டர், எங்க போறீங்க?
போகும்போதே எங்க போறீங்கன்னு கேட்டுட்டீங்க. காலையிலேயே நினைச்சேன், அது மாதிரியே ஆயிடுச்சு. மக்களே, நீங்க எல்லாரும் என்னோட வீடியோ பாக்குறீங்களே தவிர யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்களேப்பா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து இன்னொரு கெட்டப்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராசுகுட்டி. பாய்.